வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை ungal paarvai சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா? பாம்பன் கலங்கரை விளக்கு. உங்க ஆர்வம் ஒரு கலங்கரை விளக்கோட ஒளி மாதிரி இருந்தா வாங்க, அந்த ஒளியை பாம்பன் கலங்கரை விளக்கு மேலே திருப்புவோம். பாம்பன் தீவுல இந்த பாம்பன் கலங்கரை விளக்கு பாம்பன் கலங்கரை விளக்கம்னு பெருமையா நிக்குது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதுல கட்டப்பட்ட இந்த இருபத்து ஆறு மீட்டர் அதிசயம் பல வருஷமா பால்க் ஜலசந்தியில பயணம் பண்ற மாலுமிகளுக்கு வழிகாட்டியா இருக்கு. நினைச்சு பாருங்க, பெரிய கடல்ல ஒரு வெளிச்சம் உலகம் இருட்டா இருக்கும்போது வழிகாட்டுது. இது ஒரு வழிகாட்டி மட்டும் இல்ல, அது நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அடையாளம். தெரியுமா உங்களுக்கு? இந்த கலங்கரை விளக்கோட வெளிச்சம் இருபத்து நான்கு நாட்டிகள் மைல் தூரம் வரைக்கும் தெரியும். இந்த உயரத்துல இருந்து நீல நிற கடல் எல்லையே தெரியாம பறந்து விரிஞ்சிருக்கிறதை பார்க்கலாம். அதனால அடுத்த தடவை rameswaram பக்கம் போனீங்கன்னா பாம்பன் கலங்கரை விளக்கு பார்க்க மறந்துடாதீங்க. வரலாறு, அழகு, சாகசம் எல்லாம் ஒன்னா சேர்ந்த இடம் இது. சரி நண்பர்களே, இந்த வீடியோல இவ்வளோதான். அடுத்த வீடியோல பாம்பன் லைட் ஹவுஸ்ல உள்ள பூங்காவை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.